கடவுளுக்கு வந்து என்ன கோபம் வரும்னா டே நீ யாரா என்ன கரெக்ட் கரெக்ட் பண்றது எனக்கு தெரியாதா உனக்கு என்ன கொடுக்கணும் உனக்கு என்ன நடக்கணும்ட்டு அவன் பாரிய சத்யராஜ் பாருங்க அவன் பாட்டு போயிட்டே இருக்க ஏதாச்சும் நம்மளை டிஸ்டர்ப் பண்றானா இன்னைக்கு என்னுடைய ஆரோயிர நண்பன் விஜயகாந்த் நடிக்க வேண்டிய ஒரு கேரக்டர்ல நான் நடிக்கிறதுக்கான வாய்ப்பை கொடுத்த தனஞ்சயன் சாருக்கும் விஜய் மல்கன் அவர்களுக்கு என்னுடைய டைரக்டருக்கு என்னுடைய மனமார்ந்து எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லாதனால நிறைய பேர் பேசல சாருக்கு இல்ல அவருக்கா நாங்க வேண்டிக்கிறோம் கடைசியில் போட்ட எனக்காக வேண்டிக்கிட்டது வந்து எப்பச்சக்கமான ஆளுங்க என்னை தவிர எல்லாரும் வேண்டிக்கிறாங்க கடவுளுக்கு என்ன பிடிக்கும் கடவுளுக்கு ஏன் என்ன பிடிக்கணும் அவர் என்ன டிஸ்டர்ப் பண்றதே இல்லையில சாமி நான் தான் ஜெயிக்கணும் அந்த ஆயிருப்பாரு யாரும் ஒருத்தர் தான் ஜெயிக்க முடியாதுங்க இயல்பு முப்பத்தி எட்டு வருடங்களுக்கு பிறகு ரஜினி சத்யராஜ் திரையில் ஒரு தீபந்தம் நிச்சயம் எப்போதும் சமூக பிரச்சனைகளில் எல்லாம் முதல் ஆள் முதல் குரல் இவருடையது என்னம்மா கண்ணு உங்கள் குரலில் மட்டும் என்னமோ ஒண்ணு வாங்க சத்யராஜ் சார் மேடையிலும் மேடைக்கு முன்பும் அமர்ந்திருக்கும் நண்பர்களுக்கு என்னுடைய வணக்கம் என்ன இவங்க எப்படி நண்பர்களோ அதே மாதிரி ஊடகவியலாளர்களும் என்னுடைய நண்பர்கள் சித்ராசரசிக்கிறார் அந்த அளவுக்கு நெருக்கமான புழக்கம் அதனால்தான் அவங்க கரெக்டாக ஞாபகப்படுத்தினாங்க மக்கள் என் பக்கம் டைட்டில் சில சமயத்தில் ஒரு மனிதனுக்கு வந்து பெருமைகள் முடிவதில்லை அலைகள் ஓய்வதில்லை அப்படிங்கிற மாதிரி ஆக்சுவலாக மக்கள் என் பக்கம் அப்படிங்கிறது புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய ஒரு டைட்டில் அவர் சிஎம் ஆகிட்டாரு அதனால நடிக்கல இப்போ என்கிட்ட இன்னும் செல்ஃபோனில் ஒரிஜினல் தினத்தின் தினம் முழுப்பக்க விளம்பரம் வந்தது மக்கள் என் பக்கம்னு அந்த விளம்பரம் என்கிட்ட இருக்குது இன்னும் அப்போ பாலாஜி சார் படத்தில் நடிக்கிறதுக்கு புக்கான அப்போ என்ன டைட்டில் வைக்கலாங்கிறப்ப பாலாஜி சார் வந்து மக்கள் என் பக்கம்னு வைக்கலாம் சத்யராஜ்ல நான் சொன்னேன் சார் அது வாத்தியார் படம் டைட்டில் அவர் கோச்சுக்கு போறாரு நல்லா இருக்காரு சார் அப்படின்னா இல்லாமல் அந்த டைட்டில் வைக்கிற அளவுக்கு தகுதி எனக்கு இல்லை சார் மக்கள் என் பக்கம்னா அது ஒன்னே ஒன்னு அவருக்கு மட்டும்தான் பொருந்தும் இல்லை இல்லை அண்ணன் கிட்ட நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன் டைட்டில் நான் ஜனவரி மாசம் தேதி ஒவ்வொரு வருஷம் போய் அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி நூறுரூவா வாங்கிட்டு வருவேன் நான் போய் கேட்டால் கொடுத்துருவாரு அப்படின்னு போய் கேட்டிருக்காரு அப்போ இன் அப்போ உண்மையிலேயே புரட்சித் தலைவருக்கு எனக்கு எந்த பழக்கம் கிடையாது அதுக்கப்புறம் தான் அவர் கூட பழக்க ஆரம்பிக்கிறேன் யார் ஹீரோன்னு கேட்டாரு சத்யராஜ் ஒன்னு வச்சுக்கங்களேன் அப்படின்ட்டாரு அப்படி வந்து அவருடைய டைட்டில் நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சி லூட்டின்னு ஒரு படத்துல கம்ப்யூட்டர் கிராபிக்ஸ் மூலமா நானும் தலைவரை மீட் பண்ற மாதிரி ஒரு சீன் வரும் லூட்டியில் நம்ம துரசார் படம் அதுல வந்து ஒரிஜினல் படத்துல வேற வசனம் இதுல வேற வசனம் பேசணும் வாத்தியா இருக்கு மயில்சாமி தலைமையில பல மிமிக்ரி ஆர்டிஸ்ட் வந்து பேசி பாட்டு ஒண்ணும் சரிப்பட்டு வரல ஏவிஎம் கார்டன் தியேட்டர்ல மயில்சாமி சொன்னாப்புல கரெக்டா சத்யராஜன் என்ன கூப்பிடுங்க அவர் தான் கரெக்டா பேசுவார் தலைவருக்கு அப்படின்னு சொல்லி போய் அந்த சீன்ல எனக்கு நானே பேசிட்டு புரட்சி தலைவருக்கு நானே டப்பிங் பேசிட்டேன் அவருக்கு டப்பிங் பேசின ஒரே ஆள் தான் இருக்கு ஏன்னா குண்டடி போட்டதுக்கு அப்புறம் கூட குண்டடி போட்டதுக்கு அப்புறம் கூட அவர் சொந்த குரல் தான் பேசினாரு நிறைய வித்தியாசம் இருக்கு காவல் காரன்ல பாத்தீங்கன்னா பாதிப்பட முக்கா படம் வந்து ஒரிஜினல் வாய்ஸ்ல இருக்கும் ஒரு ரெண்டு மூணு சீன் தான் வேற மாதிரி வாய்ஸ்ல வரும் டப்பிங் பேசினேன் அதே மாதிரி இன்னொரு பெருமை எனக்கு கிடைச்சது நடிகர் தலகம் சிவாஜி அவர்கள் நடிக்காத கேரக்டரே இல்லை ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்னால கூட கான்ஸ்டபிள் சப் இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டர் ஐஜின்னு எல்லா கேரக்டர்லையும் நடிச்சிருப்பாரு ஒரு சட்டம் சம்பந்தப்பட்ட படம்னா ஜூனியர் வெஹிக்கல் சீனியர் வெஹிக்கிள் ஜட்ஜு வரைக்கும் நடிச்சிருப்பாரு அவர் ஆசைப்பட்டு நடிக்க முடியாத ஒரே கேரக்டர் தந்தை பெரியார் கேரக்டர் தான் அதுல நடிக்கிற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருச்சு இன்னைக்கு என்னுடைய ஆரோர் நண்பன் விஜயகாந்த் நடிக்க வேண்டிய ஒரு கேரக்டர்ல நான் நடிக்கிறதுக்கான வாய்ப்பை கொடுத்த தனஞ்சயன் சாருக்கும் விஜய் மக்கன் அவர்களுக்கு என்னுடைய டைரக்டருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா அவ்வளவு நட்பு விஜயகாந்த் சார பத்தி நான் பேசுனா அன்பு நண்பன் விஜயின்னு தான் நான் விஜயின் தான் கூப்பிடுவேன் கூட நடந்த காமெடிகள் தான் அதிகம் அது பேசுனப்ப இந்த மாதிரி ஒரு புக்கே எழுதுல அப்போ நீங்க அவரு அவரு திரையில வீரம்மா பார்த்திருக்கோம் ஒரு புரட்சி கலைஞர் அதை தாண்டி எங்களுக்குள்ள நடந்த காமெடிகள் வந்து அளவிட முடியாத காமெடி அதை மட்டுமே ஒரு புக்கா எழுதணும்னு ஆசைப்படுறேன் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் தனஞ்சயன் சார் வந்து தனஞ்சயன் சார் என்ன அந்த குழந்தையே நீங்க தான் சார் அவருகிட்ட பாருங்க அவர் முகத்துல பாருங்க அந்த ஒரு அந்த குழந்தையே நீங்க தான் சார்ங்கிற ஒரு முகம் வச்சிருப்பாரு நம்ம சக்தி சிதம்பரம் வந்து டைரக்டர் சக்தி சிதம்பரம் சொல்லுவாரு இந்த அப்பாவியா மூஞ்சி வச்சுட்டு அதுக்கு மேலே முரளி ஃபேஸ் அப்படிம்பாரு நம்ம இதயம் முரளி இருக்காருல்ல சார் இந்த முரளி ஃபேஸை வச்சு ஏன் சார் அந்த மாதிரி தனஞ்சயன் சார் வந்து அந்த குழந்தைய நீங்க தாங்க சார் அந்த மாதிரி ஒரு முகம் அவர் கேட்டார்னா கண்டிப்பாக ஒத்துக்கிட்டு தான் விஜய் மில்டன் டைரக்டர் அப்படின்னு வந்து நான் கோலிஸோட படம் பார்த்துருக்கிறேன் உடனே சரின்னு சொல்லிட்டு எனக்கு உண்மையிலேயே இது அவர் கேப்டன் நடிக்க வேண்டிய கேரக்டர் தான் நான் நடிக்கிறேன்னு எனக்கு தெரியாது ஒன்னும் கதையே கேட்கல விஜய் மில்டன் ஒன்னு ஓகேன்னு சொல்லிட்டேன் அப்புறம் எனக்கு வந்து தம்பி விஜய் ஆண்டனிக்கிட்ட ஒரு ரொம்ப கம்ஃபர்டபுள் ஸ்பேஸ் அவர் கூட நடிக்கிற மூணாவது படம் இது சினிமாவை தாண்டி நிறைய விஷயங்கள் விவாதிப்போம் வாத்தியார் பாட்டு மாதிரி உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம் உயர்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம் வந்து ஆண்டனி அவர் தான் கிளியரா தெரியும் அதுதான் அவருடைய ஏன்னா லைஃப்ல வந்து அது ரொம்ப முக்கியமான விஷயம் நான் இந்த டிரைவர் டீசர் இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் உண்மையிலேயே மிரட்டிட்டு சார் மியூசிக் டைரக்டர் சார் சூப்பர் சார் ரொம்ப அதே மாதிரி போட்டோகிராஃபி போட்டோகிராஃபி என்ன எனக்கு விக்குக்காகவே தனியா ரூம் போட்டு யோசிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் நல்ல வேலை எனக்கு தலை இப்படி இருந்தது சௌரியமா போச்சு முடியோட பொருந்ததுன்னு இவ்வளவு வெரைட்டி வெரைட்டியான கெட்டப் கிடைச்சிருக்காது கட்டப்பாவே கிடைச்சிருக்காது என்ன கண்டினியூட்டி இருந்திருக்கும் சார் மொட்டை அடிக்கணும் அப்படின்னு தான் சார் பத்து படம் கண்டினியூட்டி சார் அதெல்லாம் மொட்டையெல்லாம் அடிக்க முடியாது சார் சொல்லி அந்த கேரக்டரை கிடைக்காம போயிருக்கும் அது இல்லாமல் நல்லதான் போச்சு சில விஷயம் சில மைனஸ் தான் பிளஸ்ஸா இருக்கும் எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லாதனால நிறைய பேர் பேசல சாருக்கு இல்ல அவருக்காக நாங்க வேண்டிக்கிறோம் அப்படின்னு கடைசியில் போட்ட எனக்காக வேண்டிக்கிட்டது வந்து எக்கச்சக்கமான ஆளுங்க என்னை தவிர எல்லாரும் வேண்டிக்கிறாங்க கடவுளுக்கு என்ன பிடிக்கும் கடவுளுக்கு ஏன் என்ன பிடிக்கணும் அவரை டிஸ்டர்ப் பண்றதே இல்லையா அப்ளிகேஷன் அப்ளிகேஷனா போடுறது

டயலாக் ஒண்ணுதான் எப்படியா செய்ய படம் ஓடணும் அப்படிங்கறதா பாடி லாங்குவேஜ் தான் வேற அப்ப கடவுளுக்கு வந்து என்ன கோபம் வரும்னா டேய் நீ யாரா என்ன கரெக்ட் கரெக்ட் பண்றது எனக்கு தெரியாதா உனக்கு என்ன கொடுக்கணும் உனக்கு என்ன நடக்கணும்ட்டு அவன் பாருங்க சத்யராஜ் பாருங்க அவன் பாட்டு போயிட்டே இருக்க ஏதாச்சும் நம்மளை டிஸ்டர்ப் பண்றானா எனக்கு டிக்டேஷன் கொடுக்குறானா கமெண்ட் பண்றானா என் மேல தப்பு கண்டுபிடிக்கிறானா பிரேங்க தப்பு கண்டுபிடிக்கிறதா ஏ நீ செய்யறது சரியில்லப்பா இப்படி செஞ்சிருக்கணும் அப்படிங்கிறது கடவுள் மேல தப்பு கண்டுபிடிக்கிற மாதிரி அதனால வந்து எனக்கு அவரு என்ன மேல அவருக்கு ரொம்ப பிரியும் இந்த இல்லை இந்த எல்லா படத்தையும் புகழ்ற மாதிரி இந்த படத்தை புகழ்றேன்னு நினைச்சுக்காதீங்க உண்மையிலேயே நீ உங்களுக்கே தெரியும் இந்த படத்தினுடைய டீச்சர் தான் ட்ரெயிலர் எனக்கு அதெல்லாமே தெரியுது இல்லைங்க இன்னமும் காலையில் கிளம்பி போய் டோப்பா தூக்கி தலையில் வச்சு நடிக்க போயிடுது ஒன்றுமே தெரியுது இந்த சஜஷன் சொல்லிட்டு இருப்பாங்க அது ஒரு காலத்தில் ஆபா மலன் அரவிந்த் ராஜெல்லாம் வந்தோம்னு இன்ஸ்டியூட் பசங்கள்லாம் வந்ததுக்கு அப்புறம் இப்போ அப்போ பசங்க ஓவர் த ஷோல்டர் ஷார்ட் இல்ல ஓஎஸ்எஸ் தாய்நாடு நடிக்கல ஓஎஸ்எஸ் ஓஎஸ்எஸ் யாரு கிட்ட போய் கேக்கு பக்கத்து புளோர்ல ஏவிஎம் விஜயகாந்த் போய் விஜய் நீங்க தான் ஏற்கனவே இங்க நடிச்சிருக்கீங்களா அது என்ன ஓஎஸ்எஸ் என்ன எனக்கு அப்படி தாங்க சத்யராஜ் முதல்ல பெரிய கன்ஃபியூஷன் அது ஒண்ணு இல்லைங்க சஜஷன் சாட்டு சத்யராஜ் அதை போய் இவங்க பெரிய பிரச்சனை அந்த மாதிரி இன்னைக்கு சினிமா வந்து மாறிக்கிட்டே இருக்குது புது புது விஷயங்கள் வந்துட்டு இருக்கு நான் இந்த சினிமாவில் ட்ராவல் ஆகிறதுக்கு காரணம் வந்து மழை பிடிக்காத மனிதன் மாதிரி நான் வந்து ஃபிக்சேஷன் பிடிக்காத ஒரு மனிதன் இந்த நேரத்துக்கு எதுவும் அதுதான் இப்படி கூட சொல்ல லட்சியம் பிடிக்காத மனிதன் என்ன குறிப்பு இப்படி போறது அந்த பக்கம் கதவு இருந்தா அப்படி போறது அங்க சேவ் இருந்ததுன்னா லெப்ட்ல கட் பண்ணி பாரு ஆனா அங்க ஒரு கதவு இருக்குப்பா அப்படி நமக்கு எப்படியோ வெளியில போகணும் அதுதான் முக்கியம் அதனால எப்படியோ வாழ்ந்தாகணும் அப்படிங்கிறதா கொஞ்ச நாளைக்கு பிடிவாத மாதிரி வில்லனா நடி கூட இப்ப பார்த்தா பகத் பாசல் ஒரு பக்கம் எஸ் ஜே ஒரு பக்கம் அடிச்சு பின்றாங்க ஓ வில்லனா நடிச்சோம்னா தான் நம்ம நல்ல நடிகர் பேர் வரும் போது இல்ல அதுலதான் ஆக்டிங் ஸ்கோப் அதிகம் பட் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு வில்லன் கேரக்டர் வேணும் எனக்கு என்ன பிரச்சனைனா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ட்ரேட் மார்க் இல்ல ட்ரேட் மார்க் இருக்கும் இப்ப விஜயகாந்த் சார படத்துல போட்டு செவத்தில் ஏறி வரைக்கூடாதுன்னா இப்படி ரஜினி சார படத்தில் வந்து ஸ்டைல் பண்ணக்கூடாதுன்னு அப்படி அது மாதிரி சத்ய நக்கல் நையாண்டி உள்ள இருக்கணும் இது வில்லனா நடிக்கையில் இது இருக்கணும்னா ரெண்டு கிட்ட இருந்து லைசன்ஸ் வேணும் ஒன்னு டைரக்டர் கிட்ட இருந்து வேணும் இன்னொன்னு ஹீரோ கிட்ட இருந்து வேணும் ஹீரோ முகம் சுடிச்சா டைரக்டருக்கு பெரிய கன்ஃபியூஷன் ஆயிடுது ஆ அதனால அதனால தான் வில்லனா நடிக்கிறது பெரிய கஷ்டமா இருக்குது இந்த பவர்ஃபுல்லா இருந்தால் நடிக்கலாம் இது மாதிரி அதில் ஒன்றும் சிக்கல் இல்லை இப்போவும் நடிக்கிறேன் அது மாதிரி வந்து எனக்கு பல விதமான கேரக்டர் வந்து ஏற்கனவே கொடுத்த டைரக்டர்களுக்கு தான் நான் நன்றி சொல்கிறேன் பி வாஸ் சார் இருக்குது மணிவண்ணன் சார் இருக்குது பாரதி ராஜா இருக்கு ஏன்னா இப்போ நான் ஒரு ஹிந்தி படம் இன்னைக்கு ஏழாம் தேதி வந்து வெப்பன்னு ஒரு படம் வருது அதில் வந்து ரொம்ப டஃப் கேரக்டரு அதே ஜூன் ஏழு முன்ஜியான் அப்படின்னு ஒரு ஹிந்தி படம் அதில் ஃபுல் காமெடி கிட்டத்தட்ட தம்பி வடிவேலு பண்ணுற காமெடி கேரக்டர் நான் உங்கள் கேட்டேன் ஏங்க சவுத் இந்தியாவில் தான் சத்யராஜ் தெரியும் உங்களுக்கெல்லாம் வெறும் கட்டப்பாவத்தான்னு தெரியும் இதெல்லாம் இங்கிலீஷில் பேசுகிறேன் அதை நீங்க டிரான்ஸ்லேட் பண்ணீங்க உங்களுக்கு கட்டப்பாக தான் தெரியும் நீங்க எப்படி எனக்கு வந்து அதாவது காமெடியனா இருந்து டஃப் ஆகிறது இல்ல ஃபுல்லாவே காமெடி வடிவே அதுக்கு பதிலாக நான் நடிச்சேன் அப்படி இருக்கேன் அந்த எப்படிங்க அப்படின்னா அவங்க ஏதோ எப்போ எடுத்த என்னுடைய படத்துல பாட்டு சார் அதுல பயங்கரமா காமெடி ஒர்க் அவுட் ஆயிருந்தது சார் அதனாலதான் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க ஜூன் ஏழு வருது விஜயாண்டனி சார் ஃபுல்லாவே காமெடி ஆமா அப்படி பலவிதமா இல்ல அள்ளி தெளிச்ச பி வாஸ் அவர்களுக்கும் மண்ணிமணன் அவர்களுக்கும் பாரதி ராஜா அவர்களுக்கும் பாசில் அவர்களுக்கும் ஜோஷி கோன்ற இயக்குநர்களுக்கும் குருதனபாலுக்கும் எஸ் பி முத்துராம சாருக்கும் நான் நன்றி சொல்லிருக்கிறேன் ராஜேசேர் சார் தகுடு தகுடு காக்கி எல்லாம் அவர் தான் சொன்னார் இப்படி பல சத்தியராஜை காட்டி வச்சனால்தான் இன்னைக்கு விஜய மில்டன் சார் மாதிரி ஆளுங்கெல்லாம் எங்கிட்ட புது இயக்குநர்கள்லாம் என்கிட்ட வர்றாங்க ஆனால் அவர்களுக்கும் நன்றி கூறி இன்னும் என்னை அரவணைத்து அழைத்து சென்று கொண்டிருக்கும் இந்த இன்றைய திரையுலகத்திற்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன் வணக்கம்